வணக்கம். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பரவி இருந்த இடங்கள் இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ. இப்போ வந்து கரகரன்னு வந்து முகத்தை வந்து ரூபாக்காக வந்து அறுத்துருக்காங்க. லோத்தல் லேத்தில் வச்சு அறுத்து இருக்காங்க. யார் அப்படின்னா வந்து காலி பசங்க சாகிற வரைக்கும். அப்புறம் தோலை உரித்து ஒரு கோட்டிக்குள்ளக்க வச்சுட்டு பணவாளியை தூக்கிக்கிட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி க்ளூவேர்டு இருக்குது. கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எது எது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஹரப்பா அப்படின்னாலே இராணுவத்திற்கு ராவி நதியோரம் இருக்குது, மேற்கு வங்காளத்தில் இருக்குது. மொகஞ்சதாரோ அப்படின்னா வந்து முகம் வந்து யாரோட முகம்னா சிந்தோட முகம். இன்னொரு சிந்து எங்கே இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கோட்டிஜியும் சிந்து முகம் தான். சிந்து வந்து கோட்டிஜி மாதிரி இருக்குது முகம் வந்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து அந்த சிந்து மொகஞ்சதாரோ எங்கே இருக்குன்னா பஞ்சாபில் இருக்குது. இன்னொன்று பஞ்சாபில் எங்கே அப்படின்னா வந்து ரூபாரும் லோத்தல் ரெண்டுமே வந்து சட்லஜ் நதி ஓரத்தில் தான் இருக்குது. ஆனால் ரூபார் வந்து பஞ்சாப், லோத்தல் வந்து குஜராத். குஜராத்தில் மட்டுமே 3 சிந்து சமவெளி இடங்கள் இருக்கும். ஒன்று வந்து லோத்தல், இன்னொன்று வந்து தோலவீரா, இன்னொன்று வந்து சுர்கோட்டா. இது மூணுமே வந்து குஜராத்தில் இருக்குது. தோலவீரா மட்டும் கபீர் மாவட்டத்தில் இருக்குது. யாரோட தோல்னா கபீரோட தோல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து காளி பசங்க சாகுந்தரா, இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னா வந்து ராஜஸ்தானில் வந்து இருக்கிறாங்க. காளி அப்படின்னா வந்து காக்கான்னு வரும், காக்கர் நதி. சாகுந்தரா அப்படின்னா அதுக்கு என்ன நதினா அதுவும் சாலை வரும், சரஸ்வதி நதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கோட்டிஜினா சிந்து மாகாணம். பணவாளி யார்கிட்ட இருக்குன்னா ஹரியானா கிட்ட தான் இருக்கும். பணவாளி வந்து ஹரியானா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.